இராணுவத்தினரால் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி குமாரசாமியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நல்லூர் செம்மணி வளைவில் இடம்பெற்றது. பாடசாலை முடித்துவிட்டு வீடு திரும்பிய மாணவி கிருஷாந்தி குமாரசாமி செம்மணி முகாமில் உள்ள படையினரால் கைது செய்யப்பட்டு குறித்த முகாமில் உள்ள படையினரால் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் திகதி படுகொலை செய்யப்பட்டார். கிருஷாந்தியை காணவில்லை என அவரை தேடிச் சென்ற கிருஷாந்தியின் தாய் ஆசிரியர் குமாரசாமி ராசம்மா, கிருஷாந்தியின் தம்பி குமாரசாமி பிரணவன், அயல் வீட்டில் வசிப்பவரான தென்மராட்சி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் உதவியாளராக கடமையாற்றிய சிதம்பரம் கிருபாமூர்த்தி ஆகியோர் ராணுவத்தினரால் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டன. கிருஷாந்தியின் கொலை வழக்கில் ஆறு ராணுவத்தினருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இருபத்தொன்பது ஆண்டுகள் ஆனாலும் இன்று வரை கிருஷாந்தியின் கொலைக்கு தகுந்த நீதி கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் கிருஷாந்தி படுகொலையின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவஞ்சலி செம்மணி வளைவு பகுதியில் நேற்று நடைபெற்றது. இந்த அஞ்சலி நிகழ்வில் அரசியல்வாதிகள், பொது அமைப்புகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் வாசலிலே கிருஷாந்தி எனும் செம்மணி தொடர்பான கவிதை நூலும் இதன்போது வெளியிடப்பட்டது.
தணலாய் உடல்கள் எப்படித்தான் மறப்பது, தணலாய் உடல்கள் எரிந்து சாம்பலானது.
ராணுவ தளபதியாக இருந்து ஓய்வு பெற்று பின்னர் தூதுவராக பணியாற்றிய ஒரு ராணுவ தளபதியும் புங்கங்குளம் ராணுவ முகாமுக்கு ஐம்பத்தி மூன்றாவது படையணி கஜபாகு படையணியினுடைய அரியாலை எல்லாம் நாங்கள் ஆவணப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் இன்று இந்த நிகழ்வை நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம். ஆவணப்படுத்தி கிருஷாந்தியுடைய படுகொலைக்கு மட்டுமல்ல, செம்மணி படுகொலை இருந்தன. ஆனால் இவை எவையும் இலங்கையுடைய உள்ளக நீதி பொறிமுறைக்கு சாட்சி வழங்க தயாராக இல்லை. எனவே
தான் மறப்பது எதை எதை சாம்பலானது, எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது.
வீடியோ கவனம் பாருங்க வாய்ஸ்.
சாம்பலானது. உலகமறிந்தும் மௌனமாக இருக்குதையா, சர்வதேச நீதிமான்கள் நீதி சொல்ல வாருமையா.
கிருசாந்தி அவர்கள் மிகச் சிறந்த மாணவியாக சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியிலே அந்த நாளிலே எட்டு பாடங்களில் இருந்த நேரத்தில் ஏழு பாடங்களில் விசேட சித்தி டிஸ்டிங்ஷன் சித்தியை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்ட ஒரு சிறந்த மாணவி. அவருடைய கனவு வைத்தியராக வேண்டுமென்றும், அதுவும் அவர் மிகச்சிறந்த பெறுபேற்றினை பெற்று கொழும்பு மருத்துவ கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்ற கனவுடன் இருந்ததாக அவருடைய தம்பியார் பிரணவன், அவர் என்னிலும் ஒரு வயது குறைந்தவர், என்னுடன் உயர்தர கல்வியை கற்றிருந்தார். அவர் சாதாரண தர பரீட்சையை எழுத முடியாத நிலையில் இடம்பெயர்வு காலத்தில் அந்த பரீட்சை நடைபெறாத நிலையிலும் அவர் உயர்தரத்தில் எங்களுடன் அடுத்த வகுப்பில் இருந்தாலும் அடுத்த வருடத்தில் இருந்தாலும் மிக மீத்திறமை மிக்க மாணவன், மிகவும் சிறந்த மாணவன். எங்கள் நாங்கள் அவரிலும் பார்க்க ஒரு வயது கூடியிருந்த போ கூடவாக இருந்த பொழுதும் அவருடைய கல்வி புலமையை கண்டு ஆச்சரியப்பட்ட தக்கவர். பரியோவான் கல்லூரியில் கல்வி கற்றவர். அப்போ அந்த அவர் எங்களுக்கு சொல்லிக் கொள்வார், தாங்கள் என்னுடைய தா தமக்கையாரினுடைய உயர்தர கல்வியை கல்வி முடி பரீட்சையை முடித்து கொண்டு நிச்சயமாக கொழும்புக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அவருடைய கிருசாந்தி அவர்களுடைய தமக்கையார் கொழும்பிலே சீமா கல்வியை கற்றுக்கொண்டிருந்தார். அவர்கள் அனைவருமே கொழும்புக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருந்தனர். இந்த உயர்தர பரீட்சை தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உயர்தர பரீட்சையை முடித்து கொண்டு கொழும்புக்கு செல்வதற்கு திட்டமாக இரு திட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையிலே கிருசாந்தி அவர்கள் தன்னுடைய உயிர் தோழியாகிய நண்பியின் மரணத்தை கேள்விப்பட்டு கேள்வியுற்ற நிலையில் மிகவும் மனவிரக்தியுடன் இருந்தார் என்று அறிய முடிகின்றது. அந்த நிலையில் இரசாயன பாடத்தை பாட பரீட்சையை முடித்து கொண்டு வருகின்ற நேரத்தில் இதே நேரம் கிட்டத்தட்ட இப்பொழுது நான் உரையாற்றி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே தான் இந்த மண்ணில் இருந்த சோதனை சாவடியில் அவர் தடுத்து வைக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பலர பல இராணுவ படையினரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறப்பின் பின்னர் அவர் புதைக்கப்பட்டிருந்ததாக சாட்சியங்களின் மூலம் அறிய தரப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில் அவரை தேடிச் சென்ற, அதாவது பாடசாலை மாணவன் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, பாடசாலையின் பிரதி அதிபர் மிகவும் கண்ணியமும் கட்டுப்பாடும் மிகுந்த ஒரு அதிபர் தன்னுடைய மகனையும் கூட்டிக் கொண்டு தன்னுடைய மகள் ஏன் இன்னும் காண வரவில்லை என்று இந்த இடத்திலே சோதனை சாவடியில் அவரை அவதானித்த வேறு நபர்களின் கருத்தினை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துக்கு வந்த அவர் எங்கே இருக்கின்றார் என்று வினாவிய வேளையில் அவருடைய பாதுகாப்புக்கு இன்னும் ஒரு நண்பர் ஒருவரையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த இடத்திலே வந்த இடத்திலே அவர்களையும் மிலேச்சத்தனமாக படுகொலை செய்யப்பட்டு இந்த நினைவு நாள் அவர்களுக்கும் உரிய நினைவு நாள். என்னை பொறுத்தவரையில் எனது நண்பனான பிரணவன் அவர்களின் இழப்பு என்று என்னுடைய உயிருள்ளவரை இந்த இது ஞாபகத்திலிருந்து அழியாது. அதே நேரத்தில் கிருசாந்தியின் தமக்கையாராகிய பிரசாந்தி அவர்கள் இந்த விடயத்தில் அதிகளவு தாக்கத்தை சுமந்தவராக, மிகுந்த வலி சுமந்தவராக இந்த நாடு நாட்டை வெறுத்து இந்த அவருடைய கொள்கையின்படி இந்த நாடானது மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்புடைய நாடு அல்ல என்ற காரணத்தினால் இது தன்னால் மறக்கப்பட வேண்டிய விடயம் என்ற கோட்பாட்டினுள் கோட்பாட்டால் இது பற்றி எந்த எவருமே இனிமேல் முயற்சிக்க கூடாதென்று எங்களுடன் உரையாடும் பொழுது கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நாட்டை தான் மறக்கப் போகின்றேன், இது மனிதர்கள் வாழ்வதற்குரிய நாடு அல்ல, இந்த உலகத்தில் இது அவ்வாறான ஒரு நாடாகவே கருதப்படும் என்று மிக விரக்தியுடைய நிலையில் அவருடைய வங்கி கணக்கை கூட வந்து பார்ப்பதில்லை. அவ்வளவு தூரம் அவருடைய வீடு இருக்கிறது, அவருக்கே உரித்தான வீடு கைதடி சந்தியில் இருக்குது. அதை கூட அவர் இந்த படம் கூட எனக்கு போட்டக்கூடாது, அது என்னவா இருந்தாலும் அதை பற்றி கூட என்னோட கதைக்கக்கூடாண்டு அவ்வாறு விரக்தி விட்ட ஒரு ஆளாகவே இருந்து வருகின்றார். இவ்வாறான மிகவும் பாரதூரமான பிரச்சனை பாரதூரமான கொலைகளை செய்துவிட்டும் இந்த இராணுவம், இந்த இலங்கை அரசாங்கம் அதனை பாதுகாப்பு படை என்ற பெயர் குறித்து நிற்கின்றது. இது வெட்கப்பட வேண்டியதா, வேதனைப்பட வேண்டியதா, நகைப்புக்குரியதா என்று என்னால் கருத்து தெரிய தெரிவிக்க முடியாத நிலையில் உள்ளேன். இந்த நிலையில்தான் நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம்.
அவர் எங்களுடைய மக்களிடத்திலே இருந்து ஒரு பாடசாலை மாணவியாக தன்னுடைய கல்வியை தொடர முடியாதவராக, ஒரு பெண்ணாக தன்னுடைய மானத்தை காப்பாற்ற முடியாதவராக, இலங்கை அரசாங்கத்தினுடைய கொள்கைகளின் காரணமாக, பேரினவாத கொள்கைகளின் காரணமாக கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்பட்ட ஒரு சம்பவத்தை நாங்கள் இன்று நினைவு கொண்டு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே நாங்கள் இந்த இடத்திலே இந்த நாட்டிலே எங்களுக்கு எதிராக எத்தனையோ இனப்படுகொலைகள், அதே நேரத்திலே பாலியல் பலாத்காரங்கள், படுகொலைகள், சிறுவர்கள் கொன்றளிக்கப்பட்ட சம்பவங்கள், வயது வேறுபாடின்றி கொன்றளிக்கப்பட்ட சம்பவங்கள், கடத்தப்பட்டு அவர்கள் இன்றும் மீள திரும்பாத நிலைமைகள், அரசியல் கைதிகளாக வாடுகின்ற நிலைமைகள் இருந்த போதும் இந்த நாட்டினுடைய கொள்கை என்பது ஒரு இனவாத மயப்படுத்தப்பட்டதாகவும், அதே நேரத்திலே தமிழருக்கு எதிரான இன இனப்படுகொலைக்கான கொள்கைகளை உடையதாக காணப்படுவதன் அடிப்படையில் தான் இந்த படுகொலைகள் அனைத்தும் நடைபெற்றிருக்கின்றன. எங்களுக்கு தெரியும், இன்றைய நிலைமையில் கூட செம்மணியிலே உடலங்கள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, எலும்பு கூடுகளாக எங்களுடைய உறவுகள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இவை எவற்றுக்கும் இந்த உள்நாட்டு பொறிமுறையின் வாயிலாக ஒரு பூச்சாண்டி விசாரணை ஒன்றை மேற்கொள்ள முடியும் என்று இந்த அரசாங்கமும் கூறி வருகின்றது. காலத்துக்கு காலம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டு வந்த போதும் தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இந்த நாட்டின் தேசிய கொள்கையாக எந்த விதமான நீதி தீர்வும் வழங்கப்படவில்லை, எந்த விதமான பொறுப்பு குரலும் இடம்பெறவில்லை. இந்த சம்பவம் கிருசாந்தி குமாரசுவாமி அவர்களுடைய இந்த துப்பாக்கிய சம்பவம் இடம்பெறுகின்ற போது இன்று ஆட்சியிலே இருக்கின்ற அரசாங்கத்திலே அரசாங்கத்தின் ஜனாதிபதி அவர்களும் கூட சந்திரிகா அரசாங்கத்துடன் இணைப்பை கொண்டிருந்தார், அமைச்சரவையிலே இருந்தார். அப்படியாக பலதரப்பட்ட அதாவது ஒரு மூடு மந்திரங்களின் ஊடான விசாரணைகள் தான் இப்போது இந்த தேசத்திலே எப்போதும் தமிழருக்கு எதிரான விடயத்திலே நடந்து வருகின்றன. நீதிமன்ற தீர்ப்புகள் கூட அதாவது சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு எதிராக இந்த நாட்டிலே செல்லுபடியற்றதாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் ஒரு சர்வதேச பொறிமுறையின் வாயிலாகத்தான் எங்களுக்கு இவ்வாறான மிலேச்சத்தனமான மனித உரிமை மீறல்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற இனமாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றோம்.
சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி அவர்கள் இந்த இடத்திலே நிலை கொண்டிருந்த சந்திரிகா அரசாங்கத்தினுடைய ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளால் வழிமறிக்கப்பட்டு மிக கொடூரமான முறையிலே வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இருபத்தி ஒன்பது வருடங்கள் கடந்திருக்கின்ற நிலையில் அவருடைய அந்த படுகொலைக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படாதது மட்டுமல்ல, அவரோடு அவரை தேடிச் சென்ற உறவினர்கள், அவரோடு சேர்ந்து இங்கே புதைக்கப்பட்டவர்கள், ஒட்டுமொத்தமான தமிழ் தேசத்திலே படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு எந்த நீதியும் இல்லாத ஒரு நிலையிலே நாங்கள் அந்த நீதிக்கான தேடலிலே இந்த இருபத்தொன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் இந்த இடத்திலே நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த சித்துப்பாத்தியிலே கட்டடப் பணிக்காக அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட பொழுது வெளிவந்த மனித எச்சங்களை அடிப்படையாக வைத்து கிருபாகரன் அவர்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இங்கே ஒரு அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டு இருப இருநூற்றி நாற்பது வரையான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த எலும்புக்கூடுகள் எதை காட்டுகிறது என்று சொன்னால், இங்கே எனக்கு முன்னர் கருத்துரை வழங்கிய மயூரன் அவர்கள் சொன்ன கருத்து, கிருபாகரன் அவர்கள் சொன்னது, ஈஸ்வரன் அண்ணை அவர்கள் சொன்னது போன்று இது ஒரு மாபெரும் இனப்படுகொலைக்கான ஒரு சான்றாக இருக்கின்றது. இந்த சான்றுக்கு சான்று பொருட்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த படுகொலைகளுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இப்போ போதியளவு சாட்சியங்கள் தமிழர்கள் மீது சிங்கள படைகள் மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு கையிலே சான்று பொருட்களாக உயிர் வாழும் சாட்சியங்களாகவும் மிக பெருமளவு சாட்சியங்கள் இருக்கின்றன. இப்பொழுது தேவைப்படுவதெல்லாம் தமிழினம் ஒன்றுபட்டு ஒரே குரலிலே வலியுறுத்தி ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும்.